காணி கொடுக்கல் வாங்கல் ஒன்று தொடர்பில் பதினைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான காசோலை மோசடி தொடர்பில் வவுனியா விசேட குற்ற விசாரணை பிரிவினரால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் கைது செய்யப்பட்டார். இதனை அடுத்து வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் அவர் இன்று ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது குறித்த பணத்தொகையில் மூன்று லட்சம் ரூபாவை அவர் இன்று செலுத்தியதுடன் மிகுதி பணத்தை செலுத்த இணங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கமைய பதினைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. இது தொடர்பான வழக்கு விசாரணைகளுக்காக ஜனவரி இருபத்தி நான்காம் திகதி திகதியிடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. பிணையில் விடுவிக்கப்பட்டதன் பின்னர் வன்னி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் வவுனியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
நான் அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கின்ற பொழுது எங்கள் அலுவலகத்துக்கு பலர் த பல தேவைகள் கருதி வாரது வழமை. அந்த தேவைகளுக்கு ஏற்ப அரசாங்க அதிகாரிகளுக்கு நாங்கள் சிபார்சுகளை இதுக்கு இன்ன விடயத்தை கருத்தில் கொண்டு இவர்களுக்கு ஏதுவான நடவடிக்கையை எடுத்து கொடுங்க என்று அனுப்புறதும் வழமை. சில முகவர்களாக செயற்பட்ட சிலர் எனது பெயரை பயன்படுத்தி பணங்களை பெற்று அதில் ஒரு கட்டம் தான் இன்றைக்கு இந்த பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனை. அப்போ என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தவரிடம் பணத்தை பெற்றதால் அந்த அலுவலகத்துக்கு அந்த நேரம் பொறுப்பாக இருந்தபடியா நான் இன்று நீதிமன்றத்துக்கு போய் நீதவான் முன்னிலையில் எங்களோட வழக்கறிஞர்கள் ஊடாக எனது நியாயத்தை முன்வைத்திருக்கிறேன். அப்போ என்னுடைய அலுவலகத்தில் நடந்த பிரச்சனை என்பதால் அந்த பிரச்சனையை நான் பொறுப்படுத்தியிருக்கிறேன். மற்றபடி அந்த பணம் எனது வங்கி இலக்கத்துக்கு அல்லது நான் கை நீட்டியோ நான் பெற்றுக்கொள்ளவில்லை. நான் இப்படி காணி மாஃபியா வேலை நான் செய்யவில்லை. எந்த மேலே சுமத்தப்பட்ட சொத்து சேர்ப்பு அது இது இப்படியானதுகளை நிரூபித்தால் உண்மையா நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பேன். இல்லாட்டி இந்த அரசியலில் இருந்து கூட நான் ஒதுங்கிக் கொள்வேன்.